ஹாய் மக்களே, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு தினமும் என்னடா வெரைட்டியான சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அவங்க எதை செஞ்சு கொடுத்தாலும் வேணாம் வேணான்னு சொல்லி சொல்கிறாங்களா? இந்த மாதிரி இந்த சாப்பாட்டை ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அதை வேணான்னு சொல்லவும் மாட்டாங்க. அடிக்கடி இந்த சாப்பாடே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அது வேறு எதுவும் இல்லைங்க, காளான் ஃப்ரைட் ரைஸ் தான். இந்த மாதிரி ஒரு டைம் சிம்பிளாக செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுக்கு நமக்கு தேவையான அளவு காளானை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக இப்படி கட் பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அதை கடித்து சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதை நல்லா சேர்த்துக்கோங்க. பூண்டு அந்த பிராஸ்மால் போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லாவே கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வேகணும். வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வணங்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சமாக தூளுப்பு தூவி விட்டு இப்படி வணக்குனீங்க அப்படின்னா அது சீக்கிரமாகவே வணங்கிரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணங்கிரும். ஏன்னா இதில் வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், அதை சேர்க்கணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. நான் வந்து சேர்க்கலை. சேர்க்காம வெங்காயம் இப்படி வதங்கினதுக்கப்புறம் நம்ம காளான் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளானை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. வெங்காயத்தில் நீங்கள் வந்து உப்பு சேர்க்கலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை அதில் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா உப்பு ரொம்பவே அதிகமாயிரும். நான் வந்து சேர்க்கலை வெங்காயம் வணக்கும் போது. அதனால் இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுறேன். இது நான் தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி காளான்லேயே வந்து தண்ணி விடும். இப்படி வணக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே நல்லா எல்லாமே சுருண்டு இப்படி தண்ணி விடும். அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. இப்படி நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் காளானும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு வடித்த சாதத்தை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியான சாதத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை அதிலேயே சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்படி கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான காளான் ரைஸ் ரொம்ப சிம்பிளாகவே ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். இந்த காளான் ரைஸை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியான பத்தே நிமிஷம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.